Tamil padhai நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வேறு எந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணியில் பங்கு பெறும் என்ற உத்தேச தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி அதிமுக நூற்று ஐம்பது தொகுதிகளில் மட்டும் போட்டியிடும் என தெரிகிறது. பெரும்பாலான சிட்டிங் தொகுதிகள் மற்றும் செல்வாக்கு வாய்ந்த தொகுதிகளில் போட்டியிடும் என தெரிகிறது. பாரதிய ஜனதா கட்சி சுமார் நாற்பது தொகுதிகளில் போட்டியிடும் என தெரிகிறது. அவர்கள் செல்வாக்கு மிகுந்த கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய தொகுதிகளில் வேட்பாளர்களை களமிறக்கும் என தெரிகிறது. அண்ணாமலை அவர்கள் கோவை வடக்கு அல்லது கிணத்துக்கடவு தொகுதியில் களமிறங்குவார் என தெரிகிறது. பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் நான்கு தொகுதிகளில் மட்டும் போட்டியிடும் என தெரிகிறது. காங்கேயம் தொகுதியில் விடியல் சேகர், ஈரோடு கிழக்கு தொகுதியில் யுவராஜா, மேலும் பட்டுக்கோட்டை, லால்குடி தொகுதி ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எம் ஜி ஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் புதிய அமைப்பை தொடங்குவார் எனவும் அவர்களுக்கு போடி, பெரியகுளம், ஆலங்குளம் உட்பட நான்கு தொகுதி மட்டும் ஒதுக்கப்படும் என தெரிகிறது. மேலும் டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு டெல்டா பகுதியிலும் தென் மண்டலத்திலும் சுமார் ஏழு தொகுதி மட்டும் ஒதுக்கப்படும் என தெரிகிறது. வட மாவட்டங்களில் வலிமையாக இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருபத்தி எட்டு தொகுதிகள் ஒதுக்குவது என்றும் தெரிகிறது. சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளில் ஒதுக்குவது என்றும் தெரிகிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு ஒற்றை இலக்கத்தில் தொகுதிகள் ஒதுக்குவது எனவும் அவர்கள் ஒத்து வராவிட்டால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தல் போலவே தேமுதிகவை கழட்டிவிடும் முடிவிலும் உள்ளதாக தெரிகிறது. மேலும் கிருஷ்ணசாமி தலைமையிலான புதிய தமிழகம் கட்சிக்கு நிலக்கோட்டை மற்றும் ஒட்டப்பிடாரம் தொகுதி ஒதுக்கி இரட்டை இலை சின்னத்தில் நிறுத்த வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மேலும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியனை சென்னையில் ஏதேனும் ஒரு தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் நிறுத்தவும் வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அதேபோல அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு கதிரவனை உசிலம்பட்டியில் நிறுத்த வாய்ப்பு உள்ளதாக தெரிகிறது. மேலும் திமுகவின் கோட்டையாக விளங்கும் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி, ஒட்டன்சத்திரம், திருச்சி மேற்கு, காட்பாடி, திருவண்ணாமலை, திருக்கோவிலூர் போன்ற தொகுதியில் பலமான வேட்பாளரை நிறுத்துவது என்றும் திட்டம் வைத்துள்ளதாக தெரிகிறது. மேலும் தகவல்களை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.